வணக்கம். நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளும் நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவும் தான் இந்த உலக பொருளாதாரத்தையே இயக்குற ஒரு பெரிய இன்ஜின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அதுதான் உண்மை. இன்னைக்கு நாம அத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ண ஒரு பொருள் வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்படி உங்க வீட்டு வாசலுக்கு வந்து சேருதுன்னு எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது ஏதோ மேஜிக் மாதிரி தோணலாம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த பெரிய பயணத்தோட முதல் புள்ளி நீங்க தான். ஆமா, உங்க விரல் நுனியிலிருந்து தான் எல்லாமே தொடங்குது.
சரி, இத முழுசா புரிஞ்சுக்க நாம முதல்ல பாரம்பரிய பொருளாதாரம் சொல்ற உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போவோம். அந்த உலகத்துல நுகர்வோருங்கிற நாம எல்லாரும் ஒரு கச்சிதமான கணக்கு போட்டு செயல்படுற மிஷின் மாதிரி.
இந்த கோட்பாட்டின்படி நம்ம வாங்குற ஒவ்வொரு பொருளும் நமக்கு ஒரு விதமான திருப்தியை கொடுக்குது. இதத்தான் பயன்பாடு அல்லது யூட்டிலிட்டின்னு சொல்றாங்க. நாம எப்போதுமே அந்த திருப்தியை அதிகப்படுத்த தான் பாப்போமா. ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹாட் சாஸ் பாட்டில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. முத தடவை அதை சாப்பிடும்போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்கே, அது தனிதான். சரி, ரெண்டாவது பாட்டில், அதுவும் சந்தோஷம்தான். ஆனா முத தடவை கிடைச்ச அளவுக்கு இருக்குமா? கொஞ்சம் கம்மிதான். பத்தாவது பாட்டில் வாங்கும்போது அந்த சந்தோஷம் இன்னும் குறைஞ்சிடும். இதுக்கு பேருதான் குறைந்த செல் இறுதிநிலை பயன்பாடு.
இந்த கச்சிதமான பொருளாதார உலகத்துல மூணே மூணு விஷயம்தான் நம்ம முடிவுகளை இயக்குதான். முதல்ல விலை விளைவு. ஒரு பொருளோட விலை ஏறினா நாம அதை கம்மியா வாங்குவோம், இறங்குனா அதிகமா வாங்குவோம் இல்லையா? அடுத்து வருமான விளைவு. நம்ம சம்பளம் ஏறும்போது நம்ம செலவு செய்யற விதமும் மாறும். கடைசியா மாற்று விளைவு. ஒரு பொருளோட விலை ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அதுக்கு பதிலா அதே மாதிரி இருக்கிற மலிவான வேறொரு பொருளை வாங்குவோம். கேக்குறதுக்கு எல்லாமே ரொம்ப கணிக்கக்கூடியதா சிம்பிளா இருக்குல்ல?
ஆனா நிஜ வாழ்க்கை பாடப்புத்தகம் மாதிரி எப்பவுமே இருக்கிறது இல்லையே. இப்போ வாங்க, அந்த கச்சிதமான உலகத்தை விட்டு வெளிய வந்து நிஜமான, சில சமயம் கொஞ்சம் குழப்பமான நம்மள பத்தி பேசுவோம். இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் பாருங்க. இடது பக்கம் பொருளாதாரம் கற்பனை பண்ற அந்த கச்சிதமான நுகர்வோர், எல்லாத்தையும் யோசிச்சு கணக்கு போட்டு தனக்கு எது அதிகபட்ச திருப்திய கொடுக்குமோ அதை மட்டும் வாங்குறவர். ஆனா வலது பக்கம் இருக்கிறது தான் நாம, உண்மையான நாம. உணர்ச்சிகள், நம்மளோட பழைய பழக்க வழக்கங்கள், சில சமயம் சோம்பேறித்தனம், இதெல்லாம் வச்சு பரவால்ல இது போதும்னு ஒரு முடிவுக்கு வரவங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இடைவெளி தான் உலக பொருளாதாரத்தையே ஆட்டி படைக்குது.
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வரையறுக்கப்பட்ட பகுத்தறிவுன்னு சொல்ற ஒரு கான்செப்ட். அதாவது ஒரு விஷயத்துல இருக்கிற எல்லா தகவலையும் சேகரிச்சு அலசி ஆராய்ஞ்சு ஒரு சரியான முடிவை எடுக்க நமக்கு நேரமோ மூளைத்திறனோ எப்பவுமே இருக்கிறது இல்ல. அதனால நம்ம என்ன பண்றோம்? பெர்ஃபெக்டான முடிவை எடுக்காம போதுமான அளவு நல்ல ஒரு முடிவை எடுக்கிறோம். யோசிச்சு பார்த்தா இது ரொம்ப சரிதானே?
அடுத்தது நங்கூரமிடுதல் விளைவு. இது ஒரு பயங்கரமான உளவியல் விளையாட்டு. ஒரு பொருளை பத்தி நமக்கு கிடைக்கிற முதல் தகவல் நம்ம மனசுல ஒரு நங்கூர மாதிரி ஆழமா பதிஞ்சிடுது. உதாரணத்துக்கு ஒரு ஷர்ட்டோட விலை ஐயாயிரம் ரூபாய்னு போட்டு அதை அடிச்சிட்டு ரெண்டாயிரம் ரூபாய்னு போட்டிருந்தா நமக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு சூப்பர் டீல் மாதிரி தோணும். ஏன்னா நம்ம மனசு அந்த ஐயாயிரம் ரூபாய நங்கூரமா பிடிச்சுக்கிச்சு.
மந்தை நடத்தை, இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு பொருள் ரொம்ப பாப்புலரா இருக்கு, இல்லைன்னா ஆயிரக்கணக்கான பேர் நல்ல ரேட்டிங் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவே அதை வாங்குறது. நம்ம மனசுக்குள்ள இத்தனை பேர் வாங்குறாங்கன்னா அப்ப இது நல்ல பொருளா தான் இருக்கணும்னு ஒரு எண்ணம் தானா வந்துடும். நம்மளும் கூட்டத்தோட கூட்டமா போயிடுவோம்.
சரி, இந்த மாதிரி நாம கணிக்க முடியாத கொஞ்சம் குழப்பமான முடிவுகளை எடுக்கிறதுனால என்ன விளைவு ஏற்படுது? இங்கதான் புல்விப் விளைவு உள்ள வருது. அதாவது ஒரு சின்ன அலை எப்படி ஒரு பெரிய சுனாமியா மாறுதுன்னு இப்ப பார்க்க போறோம்.
புல்விப் விளைவுன்னா சிம்பிளா இதுதான். நுகர்வோர் தேவையில ஏற்படுற ஒரு சின்ன, ஒரு முக்கியத்துவமே இல்லாத மாற்றம் விநியோகச் சங்கிலியில, அதாவது கடையிலிருந்து உற்பத்தியாளர் வரைக்கும் மேல் நோக்கி போக போக அது பல மடங்கா பெருசாகி உருக்குலைஞ்சு போயிடுது.
நம்ம ஹாட் சாஸ் உதாரணத்துக்கே வருவோம். ஒரு பிளாக்ல அதை பத்தி படிச்சுட்டு நீங்க சும்மா ஒரு ரெண்டு ஜாடி எக்ஸ்ட்ராவா வாங்குறீங்க, அவ்ளோதான். ஆனா இத பாக்குற கடைக்காரர், ஓ சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாகுதுன்னு நினைச்சு எதுக்கும் இருக்கட்டும்னு ஒரு பத்து பெட்டி எக்ஸ்ட்ராவா ஆர்டர் பண்றாரு. இப்போ பல கடைகள்ல இருந்தே இப்படி எக்ஸ்ட்ரா ஆர்டர் வரத பாக்குற விநியோகஸ்தர், அடேங்கப்பா ஏதோ பெரிய விஷயம் நடக்குது போலன்னு நினைச்சு ரெண்டு ட்ரக் லோட் அதிகமா ஆர்டர் கொடுக்கறாரு. கடைசியா இந்த ஆர்டரை பாக்குற உற்பத்தியாளர் தேவையில ஒரு பிரம்மாண்டமான எழுச்சின்னு நினைச்சு ஒரு மாசத்துக்கு தன்னோட உற்பத்திய ரெண்டு மடங்கா ஆக்கிடுறாரு. பாத்தீங்களா, நீங்க வாங்கினா அந்த ரெண்டே ரெண்டு ஜாடி ஒரு ஃபேக்டரியோட உற்பத்தியையே இரட்டிப்பாக்கிடுச்சு. இதுதான் புல்விப் விளைவு.
இந்த மாதிரி ஒரு பெரிய குழப்பத்தை நிறுவனங்கள் எப்படி சமாளிக்குது? நம்மள மாதிரி கணிக்க முடியாத நுகர்வோரை கணிக்க அவங்க என்னென்ன உக்திகளை பயன்படுத்துறாங்கன்னு பாப்போம்.
இதுல ரெண்டு முக்கியமான வழிகள் இருக்கு. ஒன்னு ஜஸ்ட் இன் டைம். இதோட நோக்கம் செயல்திறனை அதிகப்படுத்துறது. அதாவது கையிருப்புல அதிக சரக்கு வைக்காம தேவைப்படும் போது மட்டும் பொருட்களை வரவழைக்கிறது. இதனால செலவு குறையும். இன்னொரு பக்கம் ஜஸ்ட் இன் கேஸ். இதோட நோக்கம் எந்த சூழ்நிலையையும் சமாளிக்க தயாரா இருக்கிறது. திடீர்னு தேவை அதிகமானா சமாளிக்க பாதுகாப்பு சரக்குன்னு கொஞ்சம் அதிகமா வாங்கி வைப்பாங்க. இது பாதுகாப்பானது, ஆனா செலவு அதிகம். இது செயல்திறனுக்கும் பாதுகாப்புக்கும் நடுவுல நடக்கிற ஒரு முடிவில்லாத போராட்டம்.
இன்னைக்கு நம்ம பாக்குற ஓம்னி சேனல் ரீட்டைலிங் இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். ஆன்லைன் கடையையும் நம்ம தெருவுல இருக்கிற கடையையும் ஒன்னா இணைக்கிறது தான் இது. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி கடையில போய் வாங்கிக்கலாம், கடையில வாங்கினதை ஆன்லைன்ல ரிட்டர்ன் பண்ணலாம். எல்லாமே நம்ம வசதிக்காக நம்மளோட கணிக்க முடியாத தன்மைய சமாளிக்க உருவாக்கப்பட்டதுதான்.
இப்போ நாம நவீன காலத்துக்கு வந்துட்டோம். இங்க வேகம்தான் எல்லாம். தொழில்நுட்பம் முழு சிஸ்டத்தையும் தலைகீழா மாத்திருச்சு. வாங்க, அமேசான் விளைவு பற்றியும் டேட்டாவோட அபரிமிதமான சக்தியை பற்றியும் பார்ப்போம். ரெண்டு, இந்த ஒத்த எண் இன்னைக்கு முழு வர்த்தக உலகத்தையும் ஆட்டி படைக்கிற ஒரு விதி. அமேசான் ஆரம்பிச்சு வச்ச ரெண்டு நாள் டெலிவரிங்கிற எதிர்பார்ப்பு இன்னைக்கு ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது ஒரு அடிப்படை தேவையா மாறிடுச்சு. இதுதான் அமேசான் விளைவு உருவாக்கின நம்மளோட புதிய எதிர்பார்ப்புகள். ரெண்டு நாள்ல இல்லைன்னா அதுக்கும் வேகமா ஷிப்பிங் வேணும், அதுவும் இலவசமா வேணும். பிடிக்கலையா சுலபமா இலவசமா திருப்பி கொடுக்கணும். நம்ம பொருள் எங்க இருக்குன்னு நிமிஷத்துக்கு நிமிஷம் ட்ராக் பண்ணணும். எல்லாத்துக்கும் மேல நமக்கு எண்ணி முடிக்க முடியாத அளவுக்கு தேர்வுகள் வேணும். இதெல்லாம் இப்போ சலுகைகள் இல்ல, நம்ம உரிமைகள்.
இந்த ராக்கெட் வேகத்துக்கு ஈடு கொடுக்க நிறுவனங்களோட புதிய மன்றக்கோள் என்ன தெரியுமா? டேட்டா தான். உங்களுடைய ஒவ்வொரு கிளிக்கையும் தேடலையும் சோஷியல் மீடியா ட்ரெண்டுகளையும் ஆராய செயற்கை நுண்ணறிவியை, அதாவது ஏஐய பயன்படுத்துறாங்க. உங்களுக்கு அடுத்து என்ன தேவைப்படும்னு நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கணிச்சிடுறாங்க.
இதோட ஒட்டுமொத்த விளைவு ஒரு அடிப்படை அதிகார மாற்றம் நடந்திருக்கு. முன்னெல்லாம் நிறுவனங்கள் எதை வாங்கணும்னு நமக்கு சொல்லும். ஆனா இப்போ நாம தான் எதை தயாரிக்கணும்னு அவங்களுக்கு சொல்றோம்.
இந்த ஸ்லைட் அந்த மாற்றத்தை ரொம்ப அழகா காட்டுது. பழைய தள்ளு மாடல்ல நிறுவனங்கள் பொருட்களை தயாரிச்சு அத சந்தையில நம்ம மேல தள்ளும். ஆனா இப்போ இருக்கிற புதிய இழு மாடல்ல நம்மளுடைய தேர்வுகள் உண்மையான நேரத்துல விநியோக சங்கிலி வழியா பொருட்களை இழுக்குது. அதாவது கண்ட்ரோல் இப்போ நம்ம கைக்கு வந்துருச்சு.
அப்போ நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன முடிவும் சேர்ந்துதான் இந்த நம்பவே முடியாத அளவுக்கு சிக்கலான, ஆனா அதே சமயம் மின்னல் வேகத்துல பதிலளிக்கக்கூடிய இந்த பிரம்மாண்டமான அமைப்பை உருவாக்கியிருக்கு. இந்த அமைப்போட மையப்புள்ளி நீங்க தான். இப்போ கேள்வி இதுதான், இவ்ளோ பெரிய சக்திய கையில வச்சுக்கிட்டு அடுத்ததா நீங்க இந்த அமைப்பு கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.